பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வருகிறோம்ப்பா. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்குறோம். இன்னைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிந்தனையோடு வந்திருப்பாங்க. அவங்க பிஸ்னஸுக்காக, வேலைக்காக, ப்ரமோஷனுக்காக, ஆண்டவரே மெட்டீரியல் ஆசீர்வாதத்துக்காக, எந்த காரியத்துக்கு வந்தாங்களோ அதெல்லாம் அப்படி நடக்க கர்த்தர் உதவி செய்ய முடியும். உம்முடைய பாதத்தில் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நான் குறையுள்ள மனுஷன், நிர்பந்தமான மனுஷன், என் அறிவு குறைவுள்ளது, என் ஞானம் குறைவுள்ளது, என்னை முற்றிலும் மறைச்சி நீங்கள் வெளிப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுக்கென்று நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயா 61.
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக
உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் போதும், ரெண்டத்தலையான் பலவரம்.
இரண்டத்தனையாய் பலன் வரும்.
அல்லேலூயா சொல்லுங்க. இந்த மாதத்தில் ஆண்டவர் இந்த நம்முடைய ஊழியத்தில் வருகிற பிள்ளைகளுக்கு, இதை கேட்கிற பார்த்து கொண்டிருக்கிற யூடியூப்பில் பார்க்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதத்தில் ஆண்டவர் என்னோடு பேசினது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். ஆமீன் சொல்லுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் எனக்கு அதை செய்ய போகிறார்? அல்லேலூயா. எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் வெட்கப்பட்டீங்களோ, எந்தெந்த இடத்துலலாம் அவமானப்பட்டீங்களோ, எந்தெந்த இடத்தெல்லாம் சோர்ந்து போனீங்களோ, ஆண்டவர் அப்படி ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போகிறார். ரெண்டத்தனையான பலனை தரப்போகிறார். அதுதான் விசுவாசம். இழந்து போனதை தேடவுமே ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் உங்களுக்கு ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த மாதத்தில் கொடுத்து உங்களை நிரப்ப போகிறார். கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நல்லா கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஏன்னா வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். நம்மளுக்கு வாக்கு பண்ணார் இல்லையா, அவர் வாக்கு மாறாதவர், கண்டிப்பாக அதை செய்து முடிப்பார். அதைத்தான் நாம் வேதத்திலே தியானிக்க போகிறோம். ரெண்டத்தனையான பலன் வரும். ரெண்டத்தனையான, எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ, சுகத்தை இழந்தீங்களா ரெண்டத்தனையான பலன் வரும். வருமானத்தை இழந்தீங்களா ரெண்டத்தனையான பலன் வரும். ப்ரமோஷனை இழந்தீங்களா ரெண்டத்தனையான பலன் வரும். வியாபாரத்தில் கடன் பிரச்சனையினால் அவமானப்பட்டீங்களா, வெட்கப்பட்டீங்களா, அப்படியே வேதனைக்குள்ள ஆனீங்களா, ரெண்டத்தனையாய் கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ண போகிறார். அல்லேலூயா. அதுதான் நம்ம தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற பெரிய சந்தோஷம். யாருக்கு அந்த ரெண்டத்தனையாய் கொடுத்தார்? அதை நாம் பார்க்கும் பொழுது யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம், யோபு புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, யோபு 42:10 வாசிக்கும் போது,
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும்
யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய்.
இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
அல்லேலூயா. யோபு என்ற பக்தனுக்கு தேவன் இந்த ஆசீர்வாதத்தை இரண்டத்தனையாய் கொடுக்கிறார். யோபுடைய சாப்டர் நமக்கு எல்லாமே நல்லா தெரியும். யோபுடைய சரித்திரத்தை நிறைய நாம் படித்திருக்கிறோம். ஆண்டவர் யோபுவை ஆசீர்வதிக்கிற தேவன் ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் யோபுக்கு என்ன ஆசீர்வாதம்லாம் கொடுத்திருந்தான்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதை யோபு புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரம், யோபு 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோபு 1ஆம் அதிகாரம் 2, 3 வாசிக்கும் போது, 7 குமாரரும் 3 குமாரத்திகளும், 10 பிள்ளைங்க யோபுக்கு இருந்தாங்க.
அவனுக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள்.
7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் ஆகிய
அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாய் இருந்தான்.
அல்லேலூயா. இவ்வளவு ஒரு வசதி படைத்தவன் யோபு. யோபுக்கு ஒரு பிரச்சனையை தேவன் அனுமதிக்கிறார். சாத்தான் வந்து யோபுவை பயங்கரமான காரியங்களிலே விழுந்து போக பண்ணுகிறான். யோபு ஓட்டை சுரண்ட எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை அவருக்கு வந்துருச்சு. ஆனா யோபுவுக்கு தெரியாது, பிந்தின நாட்களில் ஆண்டவர் எனக்கு ரெண்டத்தனையாய் தருவார் என்று சொல்லி. ஆனா வேதம் சொல்லுகிறது, யோபுடைய வாழ்க்கையில கர்த்தர் எதெல்லாம் இழந்தாரோ அப்படி ரெண்டத்தனையாய் கொடுத்தார் என்று வேதம் சொல்லுது. கை தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க கூட இழந்து போய் வந்திருக்கலாம். நல்லா நல்லா சம்பாதிச்சேன் ஐயா, என் தப்பா நல்லா சம்பாதிச்சாங்க, எங்கள் தாத்தா நல்ல சொத்து சுகத்தோடு இருந்தாங்க, ஆனால் இன்னைக்கு நான் 10 ரூபாய் கஷ்டப்படுறேன், 100 ரூபாய் கஷ்டப்படுறேன். ஒருவேளை இந்த இடத்துல வந்து அமர்ந்திருக்கலாம். உங்களுக்கு ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஆமேன், அல்லேலூயா. சரி, இந்த யோபுவுக்கு ஆண்டவர் கொடுக்க காரணம் என்ன? இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்மளை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியங்க. அது என் வாழ்க்கையில நான் பார்த்துருக்கிறேன். உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு ரொம்ப பிரியம். அதை முதல்ல நீங்க மனசுல எடுத்துக்கொள்ளணும். யோபு ஆசீர்வதிக்க காரணம் என்ன? யோபுடைய என்னென்ன சுவாபங்கள் வெளிப்பட்டது? அதனாலதான் ஆண்டவர் அவனை ரெண்டத்தனையாக ஆசீர்வதிக்க காரணமாக இருந்தது என்று சொல்லி 3 காரியங்களை உங்கள் முன்பாக நான் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். யோபுவை முதலாவது ஆசீர்வதிக்க காரணம் என்ன என்று சொன்னால், யோபு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம், யோபு 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, யோபு 6:24, எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாயிருப்பேன்,
எனக்கு உபதேசம் பண்ணுங்கள், நான் மௌனமாய் இருப்பேன். நான் எதிலே தவறினேனோ
நான் எதிலே தவறினேனோ.
அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள்.
அல்லேலூயா சொல்லுங்க. யோபு ஆசீர்வதிக்கப்பட காரணம் பார்த்தீங்களா? யோபுவுக்கு ஒரு சுவாபம் இருந்தது. அவர் என்ன சொல்றாரு? எனக்கு உபதேசம் பண்ணுங்க. பிஸ்னஸ்ல வேலையில விழுந்து போகிற ஒரு இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். நம்மளுக்கு நம்ம யாருடைய உபதேசத்தை கேட்க மாட்டோம். நாமளாகவே செய்து நாமளாகவே தோத்து போவோம். எனக்கு எல்லாம் தெரியும், நான் பண்றதெல்லாம் கரெக்டு, நான் செய்யறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி விழுந்து போவோம். யோபு கிழக்கத்தி புத்திரன் பெரிய சீமான். ஆனா அவர் சொல்றாரு, எனக்கு உபதேசம் பண்ணுங்க.
நான் மௌனமா இருப்பேன். எத்தனை பேர் உண்மையிலே சொல்ல முடியும்? யாராவது சொன்னா நம்ம கேட்குறோமா? பிஸ்னஸில் வளர்றீங்க, ஊழியத்தில் வேலையில் செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை எப்படி சரி பண்ண, யார் இதுக்கு இதில் முன்னோடி யாரு, நமக்கு யார் ஆலோசனை கொடுப்பா? யோபு பிராக்டிக்கலா இது அந்த அந்த காரியத்தை சொல்ற, எனக்கு நீங்க உபதேசம் பண்ணுங்க, நான் மௌனமா இருப்பேன். இந்த இடம் எல்லா சகோதரருக்கும் ஒரு வெற்றி இடம், எல்லாருக்கும். நான் கூட அப்படிதான், ஏதாவது சொன்னா கேட்க மாட்டேன். நான் செய்யறதான் கரெக்ட், நான் சொல்றதுதான் கரெக்ட், நான் போற வாதம் தான் கரெக்ட். யோபு இங்க சோர்வு அடைந்த உடனே, யோபுக்கு எல்லாம் இழந்து போன உடனே சகோதரர் அவன் நண்பர்கள்லாம் வந்து யோபுட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நீ அப்படி பண்ணிருக்கலாம், இப்படி பண்ணிருக்கலாம், பல விதமா யோபுட்ட பேசுறாங்க. அப்பதான் யோபு சொல்றாரு, எனக்கு உபதேசம் பண்ணுங்க, நான் செய்த தப்பை எனக்கு காண்பீங்க, நான் எதுல மிஸ்டேக் பண்றேன், என்னுடைய பிசினஸை நான் சரியா பண்ணலையா, என் வேலையை நான் சரியா பண்ணலையா, என்னுடைய வியாபாரத்துக்கு சரியா போகலையா, வியாபாரம் பண்ற நேரத்தில் நான் தூங்குறேனா, வேலைக்கு போன இடத்துல தேவையில்லாத செல்போனை பார்த்துட்டு இருக்கிறேனா, தேவையில்லாம நான் சுத்திக்கிட்டு இருக்கிறேனான்னு சொல்லி எனக்கு உபதேசம் பண்ணுங்க என்று சொல்லி யோபு சொல்லுகிறான். இந்த ஒரு எண்ணம் முதல்ல நமக்கு வரணும். இந்த எண்ணம் வந்த போய் தான் யோபுக்கு ரெண்டத்தனையாய் கத்தர் கொடுத்தார். கைத்தட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. கர்த்தர்ட்ட கேட்கணும். ஆண்டவரே, இது பாருங்க, அவனுடைய நண்பர்களுக்கு ஒருவேளை இதை சொல்லலாம். யோபு சொல்லும்போது உபதேசம் பண்ணுங்க கர்த்தாவே என்று சொல்லலை. மனிதர்கள் தான் அவன் கூட ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் ஃப்ரெண்ட்ஸ், 3 நண்பர்கள். யோபுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா 1லேருந்து 42 வரைக்கும் நீங்கள் பாதி இது அவங்க நண்பர்கள் தான் எழுதியிருப்பாங்க. எலிப்பாசு, தேமானாய, தேப்பாசுன்னு சொல்லப்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா யோபுவை குற்றப்படுத்துகிறாங்க. என்ன குற்றப்படுத்துகிறாங்க? நீ ஒருவேளை அப்படி பண்ணியிருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம் சொன்ன உடனே யோபு சொல்கிறாரு, என் தவறை என்கிட்ட சுட்டி காட்டு, என் பிஸ்னஸில் நான் என்ன தவறு பண்ணுறேன், வியாபாரத்தில் என்ன தவறு பண்ணுறேன், ஏன் எனக்கு கடன் பிரச்சனை வந்துச்சு, ஏன் என் மனைவி என் கூட வாழல, எனக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, எனக்கு நான் கேட்குறேன், நான் கேட்க ரெடியாக இருக்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் இழந்து போனா. நான் ஒன்று சொல்கிறேன் இயேசுவின் நாமத்தில், என்னைக்கு இந்த இடத்த ஒவ்வொரு மனுஷன் ஃபில் பண்ணுறானோ அவன் வாழ்க்கையில் தோல்வியே வராது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. நம்ம கேட்கறதில்ல. நமக்கு முன்னோடியாக இருக்கிறவங்க எப்படி இதில் கடந்து போனாங்க, இந்த பிஸ்னஸை பண்ணாங்களே, இன்னைக்கு பெரிய பெரிய நிறுவனத்தில் 1000 பேர் 2000 பேர் வச்சு வேலை செய்கிறாங்க, அவங்க எப்படி பண்ணாங்க, எப்படி வேலை செய்கிறாங்க, லேண்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்களா, அவங்க எப்படி பண்ணுறாங்க, இல்லையா சின்ன மளிகை கடை வச்சிருக்கிறவங்க எப்படி பண்ணுறாங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க எப்படி பண்ணுறாங்க, நம்ம வயசு போய்கிட்டே இருக்கு, அடுத்த ஜென்ரேஷன் எப்படி வரப்போகுது, என்ன செய்ய போகிறேன், இப்படி ஒரு முதல்ல நமக்கு தேவை ஒரு ஆலோசனை. நான் சொல்கிறேன், எனக்கு உபதேசம் பண்ணுங்க, நான் கேட்குறேன். ஒருத்தர் சொல்ல முடியுமா? நம்ம நீங்கள் சொல்லுங்க பிரதர், நாங்கள் கேட்குறோம். எல்லாம் செஞ்சு முடிஞ்சு நஷ்டம் ஆகிட்டு தான் என்ன பண்ணுவோம், ஆண்டவர்கிட்டயே எல்லாம் இழந்துட்டு தான் வருவோம். அதனால தான் இழந்து போனதை தேட வந்தார் ஆண்டவர். இழக்கிறதுக்கு முன்னாடி, ஆண்டவர் தர்றதுக்கு முன்னாடி சொல்லுவோம், ஆண்டவரே இந்த இடம் விற்றா உங்ககிட்ட வந்து பேசுவேன், ஆண்டவரே இந்த பிஸ்னஸ் பெருகுனா உங்ககிட்ட வந்து பேசுவேன். அப்புறம் என்ன யோசிப்போம், இது வாங்கிட்டோம் ஒரு வீடு, வாங்கிட்டோம் ஒரு காரு, இதை போய் நம்ம போய் எப்படி சொல்கிறது அப்படி சொல்லி யோசித்து நம்ம எங்கே போகிறோன்னே தெரியாமல் விழுந்து போகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று அறிந்துக்கிடுங்க, நீங்கள் எந்த காரியத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சீங்களோ அந்த காரியம் முடிந்தால் முதலாவது கர்த்தரிடத்துல போங்க. ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே நான் இதை பொருத்தனையா வச்சேன், நீங்க எனக்கு செஞ்சீங்களே, நான் அதற்காக நன்றி சொல்றேன். இப்போ நான் இதை கொண்டு என்ன செய்யணும், அடுத்த லெவல் நான் என்ன செய்யணும்? என் கையில் இத்தனை ஆயிரம் பணம் இருக்குது, இத்தனை லட்சம் பணம் இருக்குது, இடம் விற்காம இருந்துச்சு வித்துச்சு, ஆண்டவரே இந்த மாதிரி ஒரு வருமானம் வந்திருக்கு, என் கையில் வந்திருக்குது, நான் என்ன செய்யணும் ஏசப்பான்னு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கேட்குறவங்களா இருக்கோமா? நம்ம இருக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் நமக்கு எப்போவுமே ஒரு எண்ணம் என்னன்னா, நான் செய்கிறதெல்லாம் நான் தான் ராஜா. அதனால தான் ஆண்டவர் தலையிட மாட்டார். ஆண்டவர் தலையிட மாட்டார். ஆண்டவர் தலையிடணும்னா நீங்க கர்த்தரிடத்துல போய் நிக்கணும். ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? நான் கேட்கிறேன், ஒவ்வொரு நாளும் கேட்கிறேன். என்னிடத்துல காணிக்கை வருகிறது, ஏராளமான காணிக்கை வர்றது, இயேசுக்கு ஸ்தோத்திரம். அதை வச்சு கேட்கிறேன், நான் இதை எப்படி செலவு பண்ணணும்? ஊதாரியா பண்ணிடக்கூடாது. ஜனங்களுடைய ரத்தம் சிந்தி கொடுக்குறாங்க காணிக்கை, கஷ்டப்பட்டு காணிக்கை கொடுக்குறாங்க. அவங்க போடுற 5 ரூபாயும் அவங்க கஷ்டப்பட்ட காசு. ஆண்டவரே இதை எப்படி செலவு பண்ணணும் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். சும்மா பண்ணிட்டு தேவையில்லாமெல்லாம் அதை வாங்குறேன், இதை வாங்குறேன், ஆணை வாங்குறேன், பூனை வாங்குறேன், வாங்க மாட்டேன். இது ஊழிய காசு, இது காணிக்கை காசு. பயம் நடுக்கம் இருக்குது. அதில் கைவிட்டா அடுத்த சந்ததி பாதிக்கப்படும், என் பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள், என் பேரம்பேத்திகள் பாதிக்கப்படுவாங்க காணிக்கையினால. அங்கே எலிசாவுடைய தீர்க்கதரிசி அவன் குஷ்டரோகி, அவனுடைய வேலைக்காரன் கேயாசி குஷ்டரோகியாய் போனான். அவ்வளோ பயம் நடுக்கம் இருக்குதா நமக்கு? தேவன் ஆசீர்வாதம் கொடுக்கும்போது ஆண்டவர்கிட்ட கேட்கிறோமா, எனக்கு உபதேசம் பண்ணுங்க ஆண்டவரே, என்னோடு பேசுங்க ஆண்டவரே, நான் அமைதியா இருப்பேன் ஆண்டவரே? கேட்பதில்லை. அதனாலதான் ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் வர்றதில்லை. வந்த உடனே நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணுகிறோம், இஷ்டத்துக்கு பேசுகிறோம். எவன் என்ன என்ன கேட்கறது, எவன் என்ன கேட்கறது. ஆனா கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் முன்னாடி மன்றாடுகிறோம், முண்டி போட்டு முட்டி போடுறோம், அழுகுறோம், ஜெபத்துக்கு ஓடி வரோம். தேவன் தந்த பிற்பாடு அவங்களுக்கு தெரிஞ்சிட போது, இவங்களுக்கு தெரிஞ்சிட போதுன்னு சொல்லி அதை செலவு பண்ண தெரியாம, தேவனுக்கு பிரியம் இல்லாம சில காரியத்துல போறதுனால தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லை. யோபு இடத்துல இந்த நல்ல சுவாபம் இருந்தது. என்ன சுவாபம்? எனக்கு உபதேசம் பண்ணுங்க, என்கிட்ட பேசுங்க. எத்தனை பேர் நீங்க ஆண்டவர்கிட்ட பேசுறீங்க? எத்தனை பேர் ஊழியக்காரன்ட்ட உட்கார்ந்து இந்த காரியம் என்ன பிரதர், இந்த வசனத்தின் வெளிச்சம் என்ன, நான் என்ன செய்யணும், எத்தனை பேர் கேட்குறீங்க? கண்டுபிடிச்சுக்கிடணும். ஊழியக்காரனை கண்டுபிடிக்கணும். இவன் பண ஆசை உள்ளவனா, பெண்ணாசை உள்ளவனா, பொருளாசை உள்ளவனா, இவன் எப்படிப்பட்டவன், நம்ம போய் ஒரு ஆலோசனை கேட்டால் இவன் கரெக்டாக சொல்லுவானா, சொல்ல மாட்டானா, இல்லைன்னா சர்ச்சை கிட்ட கொடுன்னு சொல்லிடுவானா? நீங்க யோசிக்கணும்.
நீங்க கேட்கணும். அப்பதான் ஆண்டவர் உங்களோட பேசுவார். சும்மா உங்கள்கிட்ட அள்ளி கொடுத்து வேஸ்ட் பண்ண தேவன் விட மாட்டார். அதனாலதான் 12 கூட நிறைய எடுக்கும்போது ஆண்டவர் சொன்னார், இதை சேர்த்து வை, இதை வேஸ்ட் பண்ணாத. நீ வேஸ்ட் பண்ண மறுபடியும் நான் அற்புதம் செய்ய மாட்டேன். அதான் அர்த்தம். சீசர்கள்ட்ட சொல்றார், சேர்த்து வை, சேதமா போகக்கூடாதுன்னு சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளுக்கு முதல்ல ஒரு இருதயம் வரணும். யோபுவை போல எனக்கு உபதேசம் பண்ணுங்க ஆண்டவரே, நான் மௌனமாயிருப்பேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. 10ஆம் வசனம் இப்படி சொல்லுது பாருங்க, செம்மையான வார்த்தைகளில் எவ்வளவு வல்லமை உண்டு. அதனால தான் நான் சொல்றேன், நீங்க ஆசீர்வாதமா இருங்க, நீங்க மேன்மையா இருங்க, நோய் நொடி இல்லாம இருங்க, வளருங்க, பெருகுங்க. கர்த்தருடைய பிள்ளைகள் தேசத்துல பெருகணும். கர்த்தருடைய பிள்ளைகள் பெருகணும் தேசத்துல. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்லப்படணும். ஓட்டாண்டியா, வேஸ்ட் பண்றவனா, இல்லையா தரித்திரனா கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. இந்த வசனத்தை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருக்கும்படி வேதம் நமக்கு சொல்லுகிறது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, என் மிஸ்டேக் என்ன மிஸ்டேக் ஆண்டவரே, நான் என்ன பண்ணேன், ஏன் வருமானம் வரல, ஏன் வேலையில பிரச்சனை, ஏன் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேது, ஏன் எனக்கு இந்த கடன் அடைய மாட்டுது, ஏன் என் வீட்டில் பிரச்சனை வருது, என்ன காரணம், எனக்கு என் மனைவிக்கு பிரச்சனை, எனக்கு என் பிள்ளைக்கும் பிரச்சனை, எனக்கு என் பார்ட்னருக்கு பிரச்சனை, ஒய், என்ன ரீசன்? ஆண்டவர்கிட்ட போங்க, ஜீசஸ்ட போங்க. கர்த்தர் உங்களுக்கு அழகா ஆலோசனை கொடுப்பா. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். கை தட்டி தேவனை தோத்திரம் பண்ண. அல்லேலூயா. மனுஷன் ரெண்டாவது, முதல்ல கர்த்தர். அப்ப ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்களை தேவன் உங்களுக்கு தருவார். ஒரு தாவீதுக்கு நாத்தான் தீர்க்கதரிசி இருந்தார், காத் தீர்க்கதரிசி இருந்தார், எலியா தீர்க்கதரிசி இருக்கிறார். இவர்கள் எல்லாம் தேவனால் பயன்படுத்தப்பட்டவர்கள், பொருள் ஆசை இல்லாதவர்கள், பண ஆசை இல்லாதவர்கள். நாகமான் கொண்டு வருகிறான் அந்த ஒட்டகம், அந்த கழுதை நிறையா தங்கத்தை அள்ளி வருகிறான். அவன் சொல்லுகிறான், உன் பணம் எனக்கு தேவையில்லை, நீ போய் யோர்தான்ல மூழ்கி தேவனை மகிமைப்படுத்திட்டு போயிட்டே இருன்னு சொல்றான். அவன் தான் ஊழியக்காரன். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க. கண்டுபிடிக்கணும். ஆமென், அல்லேலூயா. அப்ப முதல்ல யோபுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, எனக்கு என்ன பண்ணுங்க, உபதேசம் பண்ணுங்க, கேளுங்க. உங்களுக்கு ஆண்டவரிடத்துல பேசுறது கொஞ்சம் தயக்கமா இருக்குன்னா நீங்க கரெக்டான ஊழியக்காரனை சூஸ் பண்ணணும். இவங்க நமக்கு எப்படி ஆலோசனை கொடுப்பாங்க, நம்ம பிஸ்னஸ் வளர்றதுக்கு ஆலோசனை கொடுப்பாங்களா, நம்ம குடும்பம் இணையறதுக்கு ஆலோசனை கொடுப்பாங்களா, நீ கண்டுபிடிக்கணும். கேட்கறது தவறே கிடையாது. மனிதர் மூலமாக தான் ஆண்டவர் பேசுவார், வேதத்தின் மூலமாய் பேசுவார். அந்த வெளிப்பாடுன்னு எனக்கு வரல ஆண்டவர், இன்னும் சொப்பனத்தில் பேசுகிற மாதிரி வரலன்னு சொன்னால் உங்கள் வேலையை குறித்து, பிஸ்னஸை குறித்து கர்த்தர் சொல்கிற ஊழியக்காரன்ட்ட போய் நீ கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு உபதேசம் பண்ணுவார். ஒரு ஆமென் சொல்லலாமே? அல்லேலூயா. அப்போ முதல்ல அவர் எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படிப்பட்ட ஒரு குணம் இருந்ததுனால ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆமென். கைத்தட்டி தேவனை தோத்திரம் பண்ணுங்களேன். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ரெண்டாவதாக ஆண்டவர் ஆசீர்வதிக்க காரணம் என்ன? வாசிங்க, யோபு புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் யோபு புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நான் வாசிக்க கேட்போம்.
அவர் என்னை கொன்று போட்டாலும்
அவர் என்னை கொன்று போட்டாலும்.
அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன்.
ரெண்டாவது, ஆண்டவர் யோபுவை ஆசீர்வதிக்க காரணம் யோபுடைய பெரிய ஒரு நம்பிக்கை என்னன்னா, என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அல்லேலூயா. சொத்துக்களை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், சரீர சுகத்தை இழந்தார், சரீரம் முழுவதும் புண்கள் நாற்றம் எடுக்கிறது. வேதத்தில் அவர் எழுதுகிறார், ஐயோ என் தோலெல்லாம் போயிடுச்சு, பல்லு தெரிகிறது, கொஞ்சோள சதையை கொண்டு நான் மூடுகிறேன் என்று சொல்லுகிறார். எல்லாம் இழந்தாலும் ஒரு வார்த்தை சொல்றாரு, அவர் என்னை கொன்னு போட்டால் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். யோபு ஆசீர்வதிக்க ரெண்டத்தனையாய் கொடுக்க இப்படி ஒரு காரியம் இருக்கிறது. என்னை கொன்று போட்டாலும் நான் தேவ சமூகத்தை விட்டு விலக மாட்டேன், தேவனை விட்டு விலக மாட்டேன். எப்படி ஒரு நம்பிக்கை பாருங்க, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் நம்பிக்கையாக இருக்கிறேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டாவது ஆண்டவர் யோபு ஆசீர்வதிக்க இது ஒரு காரணம். அதே யோபு புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, யோபு 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள்
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு
என்று ஒரு பெரிய நம்பிக்கை அவர்கிட்ட இருக்குது. என்ன கண்டு குறிச்ச காரியம் ஒரு நாள் தடைபடாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. யோபு ஆசீர்வதிக்க இதெல்லாம் ஒரு காரணம். யோபுடைய சுவாபம் எந்த நிலைமையில சொல்றாரு பாருங்க. நம்மெல்லாம் ஆசீர்வாதமா இருந்தா சொல்லுவோம், சர்ச்சை காணிக்க போடு, இந்த ஊழியத்துக்கு கொடு, அங்க கொடு. ஆசீர்வாதம் இல்லாத போது நம்ம என்ன இருதயத்தில் அப்படியே வராது. இந்த ஆண்டவர் எங்க என்ன ஆசீர்வதிச்சா, நான் கொடுக்கறதுக்கு என்ன என்ன ஆசீர்வதிச்சா, அந்த மனசு வராது. ஆனா யோபு எந்த நிலைமையில சொல்லுகிறா, எல்லாம் இழந்து போனார். பிள்ளை கூட ஆறுதல் படுத்தல, அப்பா நான் இருக்கிறேன்ப்பா கவலைப்படாதீங்க அப்படி சொல்ல பிள்ளைய கூட இழந்து போனாங்க. யாருமே கிடையாது, மனைவி கூட தள்ளி நின்றுட்டாங்க. ஏன்னா அவ்வளவு சரீரத்தில் அப்படியே கொப்பளங்களால் நிரம்பி இருக்கிறது யோபுவுக்கு. அதை படிக்கணும் நீங்க. 42 அதிகாரமும் ஒரு முத்து போல வார்த்தைகள். யோபு புஸ்தகத்தை படித்து அந்த சரித்திரத்தை படிக்கிறவன் தன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஆண்டவரை நோக்கி பார்ப்பான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவு. அதான் விசுவாசம் யோபு வாழ்க்கையில. அடுத்து பாருங்க, 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யோபு 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவ
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது. இதுதான் பெரிய ஒரு விசுவாசம் யோபு கிட்ட இருந்துச்சு. நீர் செய்ய நினைத்து, இதெல்லாம் கல்யாண வீட்டில் மேலே போடுவோம். இது உண்மையிலே சொல்ற, ஒவ்வொரு மனுஷனும் என்னை குறித்து நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று நான் அறிந்து, என்னை கொண்டு இந்த தாம்பரத்தில் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறீங்க? நீங்க உங்க பட்டணத்தை எடுத்துக்கொள்ளணும். என்னை கொண்டு நீர் செய்கிறது எந்த மனுஷனால நிறுத்தவே முடியாது. விசுவாசம். யோபுவை ஆசீர்வதிக்க காரணம் அதுதான். ரெண்டாவது நம்பிக்கை. கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை. கர்த்தர் மேல நம்பிக்கை எப்படி இருக்கும்? வீட்டிலே இருந்து நம்ம யோசிச்சா நம்பிக்கை வந்துடுமா? வராது. தேவ பிள்ளைகள் தேவ சமூகத்தை நாட வேண்டும், தேவனுடைய பிரசன்னத்தை நாட வேண்டும். இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்க வீட்டில் இவ்வளவு நேரம் நீங்க ஜெபிக்க முடியுமா? ஜெபிக்க விடுவாங்களா? சாத்தான் விட்டுருவானா உங்களை? ஃபோன் மேல ஃபோன் வரும், பேச வேண்டியதெல்லாம் பேசுவீங்க. டென்ஷனாக தான் வேலைக்கு போவீங்க, டென்ஷனாக தான் வியாபாரத்துக்கு போவீங்க, குடும்பத்தில் ஒரு தேவை சந்திக்கப்பட எல்லாம். அதுக்கு தான் தேவ சமூகம். அதனால தான் உங்களை கூட்டி சபை கூடுதலை விட்டு விடாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வியாபாரிகள் வேலை செய்கிற நீங்கள் ஆண்டவர்கிட்ட ஒன்று சொல்ல, ஆண்டவரே நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. பெருசாவே ஆசைப்படுங்க. 500 பேருக்கு வேலை கொடுப்பா ஆண்டவரே, 1000 பேருக்கு வேலை கொடுப்பா ஆண்டவரே, ஆண்டவரே இயேசு நாமத்தை சொல்லுவான் ஆண்டவரே, எனக்கு ஒரு பெரிய ஜவுளி கடை வச்சு கொடுத்தீங்கன்னா, எனக்கு ஒரு பெரிய கம்பெனி கொடுத்தா அத்தனை வேலைக்காரரையும் உட்கார வச்சு இயேசு பற்றி சொல்லுவான் ஆண்டவரே. அதுதான் கர்த்தருடைய நாமத்தினாலே ஆசீர்வாதம். என் இயேசு கிறிஸ்து பத்தி நான் சொல்லுவான் ஆண்டவரே என்று சொல்லணும். இன்னைக்கு இந்த பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். என்கிட்ட எத்தனை பேர் இருந்தாலும் என் கூட இருக்கிறவங்களை நான் ஜெபம் பண்ணி வேலையை ஆரம்பிப்பேன் ஆண்டவரே. என் வேலைக்கு போகும்போது முழங்கால் பட்டு ஜெபம் பண்ணுவேன் ஆண்டவரே, ஜெபத்தை நான் விட மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்லணும். சொல்லி பாருங்க, உங்க கையில் 5000 பேர் வேலை செய்கிற அளவுக்கு கர்த்தர் உயர்த்திடுவார். கை தட்டுங்க பார்க்கலாம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. முதல்ல செய்யறது இல்லை. இயேசு தந்தார்னு சொல்றதுக்கே எப்படி யோசிப்போம். எப்படி பிரதர் ஆசீர்வாதம் அந்த இடம் வந்துச்சு, அந்த பிரதர் சொன்னார், இந்த பிரதர் சொன்னார், இயேசு எனக்கு கொடுத்தார். எத்தனை பேர் அந்த நெஞ்சை தட்டு சொல்ல முடியும்? இந்த வியாபாரத்தை இயேசு எனக்கு கொடுத்தார். எத்தனை பேர் சொல்றீங்க? அந்த வெறி நம்மளுக்குள்ள இருக்க வேண்டும். அது ஒரு வைராக்கியம் இருக்கணும். இது இயேசு கொடுத்தது. நான் சொல்றேன், இந்த மேடை இயேசு கொடுத்தது. இது கட்டுக்கதை பேசுவதற்கோ வேறு காரியம் பேசுவதற்கு இயேசு இந்த மேடை கொடுக்கல. எனக்கு இயேசு பத்தி சொல்ல கொடுத்திருக்கிறார். இதுக்காக நான் யாருக்கு பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் இயேசு பத்தி பேசுகிறேன். என் சொந்த கருத்தை நான் சொல்லலை. என் தகப்பனை பற்றியோ தாயை பற்றியோ வேறு காரியத்தை பற்றி பேசுறதுக்கு ஆண்டவர் என்னை அனுமதிக்கல. இந்த மேடை அந்த மேடையெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுவதற்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளில் அறிஞ்சுக்கிடணும். கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, அவரை விட்டு நான் விலக மாட்டேன் என்று சொல்லணும். ராமே சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் ரொம்ப நல்லவர் பிரியமானவர்களே. ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் ஆண்டவர் இல்லை, எனக்காக உயிரை கொடுத்தாரே, எனக்காக ஜீவனை கொடுத்தாரே, எனக்காக உயிர் கொடுத்த ஒரு ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன் என்று நீங்க சொல்ல வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அப்ப முதலாவது சொன்னார், எனக்கு உபதேசம் பண்ணுங்க. ரெண்டாவது, என்னை கொன்று போட்டால் அவர் மேல. மூணாவது ஆண்டவர் யோபு சொல்லுகிறார். யோபு 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, யோபு 19ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம்,
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும், அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும், அவர் கடைசி நாளில் அல்லேலூயா.
பெரிய ஒரு வெளிப்பாடு யோபுக்கு இருந்தது. அதனாலதான் ரெண்டத்தனையான ஆசீர்வாதம். ஏன் சும்மா வராது ரெண்டத்தனையான ஆசீர்வாதம்? விளக்கரையும் அந்த நிலைமையில அவர் சொல்றாரு. எல்லாம் 3 பேரும் அவரை வந்து குற்றப்படுத்துறாங்க. 3 பேரும் அப்படி இப்படி பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஒன்னாம் அதிகாரத்துல பேசின கர்த்தர் 38ஆம் அதிகாரத்தை தான் போய் சந்திக்கிறார் யோபுவை. 37 அதிகாரத்துல யோபு கிட்டே கர்த்தர் போகல, சாத்தான் கையில ஒப்பு கொடுத்துட்டார். எல்லாத்தையும் இழந்து போனான். இவன் என்ன சொல்றான் பாப்போம், என்ன சொல்றா பாப்போம் அமர்ந்திருந்தார் கர்த்தர். வேதம் சொல்லுது பாருங்க, என் மீட்பர் உயிரோட இருக்கிறார். ஆமென். எவ்வளவு ஒரு வெளிப்பாடு பாருங்க யோபுவுக்கு. என்னை மீட்கிறவர் உயிரோடு இருக்கிறார். நான் செத்து போன ஒரு ஆண்டவரை தேடவில்லை, கையாலாகாத ஆண்டவரை நான் தேடவில்லை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் தெரியும், கடைசி நாள்ல பூமியில வந்து நிற்பார், அவர் நிற்பார், நானும் பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். இதுதான் வெளிப்பாடு, இதுதான் விசுவாசம் ஐயா. ஏதோ 70 ஆண்டு வாழ்கிற வாழ்க்கைக்காக எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வாழ்ந்துறது கள்ள கிறிஸ்தவம். இயேசு உயிரோடு இருக்கிறவர், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் செத்து போனவர் அல்ல, அவரை மண்ணில புதைச்சி வெளியே வர முடியாதவர் அல்ல, என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற வெளிப்பாடு யோபுக்கு இருந்தது ஐயா. அதுதான் வசனத்தை அப்படி படிக்கணும். அவரை மிஞ்சி என்னை யார் என்ன செய்ய முடியும்? அவரை மிஞ்சி என் தலையில ஒரு முடிய கூட யாரும் பிடுங்க முடியாது. கைத்தட்டி தேவனை தோத்திரம் பண்ண இந்த ஒரு வெளிப்பாடு உங்களுக்கு இருக்கணும். என் மீட்பர் எழுது வெளிப்பாடு பாருங்க யோபுவுக்கு. அதனாலதான் ரெண்டத்தனையான ஆசீர்வாதம். 7000 ஒட்டகத்துக்கு, 7000 மாடுக்கு, 7500 கழுதைக்கெல்லாம் டபுள் டபுளாக கர்த்தர் கொடுக்கிறார். 14,000 ஆடு கொடுக்கிறார், 6000 ஒட்டகம் கொடுக்கிறார், 1000 ஏர்மாடு கொடுக்கிறார், 1000 கழுதை கொடுக்கிறார். பிள்ளைகள் மட்டும் 10 பிள்ளைகளை கொடுக்கிறார். கைத்தட்டுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க. எந்த சொந்தக்காரன் பந்தக்காரன்லாம் யோபுவை பார்க்க மாட்டேன்னு விலகி ஓடுனானோ, வசனம் சொல்லுது யோபு 42ஆம் அதிகாரத்தில், 42ஆம் அதிகாரம், யோபு 42ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆ
அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடே போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கின் நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள்.
ம் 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 அல்ல இல்லையா சொல்லுங்க. இதே நீங்க வசனத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவனை விட்டு ஓடுறாங்க. ஐயோ யோபு வராயா, காசு வாங்க வந்துட்டானோண்டு. இதே யோபுவை தேவன் ஆசீர்வதிக்கும் போது தங்க காசுகளை கொண்டு வந்து கொடுத்தார்களாம். கைத்தட்டி ஆண்டவர் தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா.
நீ ஆசீர்வாதம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க நினைக்கும் போது நீ அறிமுகமாகாதவர்கள், அறிமுகமானவர்கள், யாரெல்லாம் உன்னை பிரயோஜனம் இல்லை வேஸ்ட்டுன்னு நினச்சாங்களோ அவங்க எல்லாம் தேடி வந்து கொடுக்கத்தக்க என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பா. நீ யார் வாசல்ல போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ இவங்க என்ன நினைப்பாங்க, சொந்தக்காரர் என்ன நினைப்பாங்க, அவங்கெல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. கர்த்தர் சொல்லுவார், இப்போ என் பிள்ளை போய் பாருன்னு அத்தனை பேர் என்ன பண்ணுவாங்க, தேடி வருவார்கள். யோபுவை ஆசீர்வதிக்க காரணம் இந்த மூன்று காரணம். இந்த மூணு நம்மகிட்ட இருக்கா? முதல்ல உபதேசம் பண்ணுங்க, நம்ம சொல்றதை கேட்குறோமா? இல்லை. ரெண்டாவது, அவர் கொன்று போட்டாலும் இயேசுவை விட்டு நான் மாற மாட்டேன், நம்பிக்கை. மூணாவது, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இந்த மூணு தான் நிறைய இருக்கு, நான் மூணு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த மூணை நம்ம வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்க. நான் சொல்கிறேன், உங்கள் முற்பிதாக்கள் வைத்திருந்த ஆசீர்வாதம், தாத்தமார் வச்சிருந்த இடம், எதெல்லாம் உங்களை நீங்கள் இழந்தீங்களோ அதெல்லாம் ரெண்டத்தனையாய் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்துங்க. ரெண்டத்தனையாய், ஒரு மாற்று கருத்து இல்லை. யோபுவின் பிள்ளைகளெல்லாம் இழந்து போனார். மனைவி மாத்திரம்தான் இருந்தாங்க. மனைவி ஆண்டவர் எடுக்கலை. ஏன்னா இன்னொரு மனைவிக்கு தேவன் வழிவிடலை. அதே மனைவி, எந்த மனைவி தூசித்தாலும் அதே மனைவிக்கு திரும்ப 10 பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்தார். யோபுக்கு மொத்தம் 20 பிள்ளைங்க. ஆமென் சொல்லுங்க. 10 இறந்துருச்சு, 10 இருக்குது. வேதம் சொல்லுது, யோபின் பிள்ளைகளைப் போல 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தேசத்தில் எங்கும், 15ஆம் வசனம் 42:15, தேசத்தில் எங்கும்
தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை.
ஆ ஆ
அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவிலே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான்.
சுதந்திரம் கொடுத்தானா சொத்துல சரி பாதி கொடுத்தான். இதை பார்த்து தான் எழுதியிருக்கிறாங்க கவர்மெண்ட்ல. அப்பவே 200 வருஷம், 220 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பைபிள், பரிசுத்த ஆவியானவர் எழுதப்பட்ட பைபிள். இது ஒரு மனிதனால் எழுதப்படல. பாருங்க, அப்பவுமே பெண் பிள்ளைகளுக்கு சுதந்திரம், சொத்துல சரி பாதி பங்குன்னு சொல்லி. யோபு நிறைய நிறைய நம்ம வேதம் வந்து ஒரு பெரிய கடல், நிறைய முத்துக்கள் பிரியமானவர்களே. அதை படிக்காம பிஸ்னஸ் ஆசீர்வாதமாக இருக்க, அதை படிக்கணும். சர்ச்சைக்கு போனால் சரியாயிரும், கூடாரம் போனால் சரியாயிரும், சரியாகாது. நீ பைபிள் படிக்கணும், வேதத்தின் ரகசியங்களை அறிஞ்சுக்கிடணும். பிஸ்னஸுக்காக ஆண்டவர்கிட்ட நிற்கணும். ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் எனக்கு உபதேசம் பண்ணுங்க, ஏன் என் பிஸ்னஸில் குறைவு சொல்லி பாருங்க. நான் சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகளும் இப்படி இருப்பாங்க, நீங்களும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஆமென்.
ஆமென்.
எத்தனை விதமான ஆசீர்வாதம்? ரெண்டத்தனையான ஆசீர்வாதம். மறந்து போகாதீங்க. இந்த மாதம் முழுவதும் வச்சு ஜெபம் பண்ணுங்க. இயேசுவை தேடி வாங்க, இயேசுடைய வசனத்தை விசுவாசிங்க. யோபு மாதிரி நம்பிக்கையா இருங்க. கொன்று போட்டாலும் அவர் மேலே நம்பிக்கையா இருப்பேன். என் நம்பிக்கை வேற எங்கேயும் போகவே, மந்திரவாதத்திலையும் பில்லி சூன்யத்திலையும் வியாபாரம் அப்படி நடந்துடும், இப்படி நடந்துடும், அந்த கதவை மாற்றினா சரியாயிரும், இந்த ஜன்னலை மாற்றினா சரியாயிரும், காலையில் இவங்க மூஞ்சியில் முழிச்சு போனால் சரியாயிரும், நரி மூஞ்சியில் முழிச்சு போனால், அதெல்லாம் ஒன்றும் மண்ணாங்கட்டி ஆகாது. இயேசுங்கிற நாமத்தில் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு போங்க. உங்கள் பிஸ்னஸ் வேலை எவ்வளோ ஆசீர்வாதமாக இருக்குது. கைத்தட்டி தேவனை தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. தான் உண்மையான சத்தியம்.